அனைவருக்கும் நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆம், ஒவ்வொருடைய வாழ்விலும் இந்த ஆண்டு நமக்கு மங்களம் கிடைக்குமா, மாங்கல்யம் கிடைக்குமா, பணவரவு கிடைக்குமா, பாசம் கிடைக்குமா, நேசம் கிடைக்குமா, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பது அத்தனை பேருக்கும் ஆவல். நம் நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் இதில் உறுப்பினரும் நிர்வாக இயக்குனரும் மற்றும் பொதுமக்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் சிறப்பான பலன்களை கண்டுகளிப்போம், பார்த்து மகிழ்வோம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன சொல்கிறது? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள், அத்தனை கோடி மக்களுக்கும் ராசி பலன்கள் சொல்வதிலும் குறிப்பாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் கோடியில் புரள்வார்கள், இவர்கள் பாசத்தில் நனைவார்கள், இவர் பக்தியில் திளைப்பார்கள், அல்லது இவர்கள் சற்று கடுமையான உளைச்சலில் இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு அனைவருக்கும் ஆவல். ஆம், உங்களை ஆவலை பூர்த்தி செய்கிறேன் இந்த நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களின் வழியாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லோருக்கும் ஒரு கனவு இருக்கும், எல்லோருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும். விடியுமா, அல்லது விடியலை தொடுமா, அல்லது விடியலை தேடுவோமா, அல்லது மேலும் வளருவோமா, அல்லது ஒரு பயமும் இருக்கும், எப்படி இருக்கும் என்று ஒரு காதலன் காதலிக்கு ஒரு கடிதம் எழுதிவிட்டு பதில் வருமா வராதா என்று ஏக்கத்தோடு இருப்பவன் போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அனைவருக்கும் ஒரு ஏக்கமாக இருக்கும். அதில் குறிப்பாக பூர நட்சத்திரத்திற்கு பக்காவான ஆண்டு இந்த ஆண்டு. உங்கள் காதலியிடம் பதில் வந்தது, நானும் உன்னை காதலிக்கிறேன் சம்மதம் என்று சம்மதம் மடல் வந்திருக்கும். அப்படி எப்படி நீங்கள் சந்தோஷப்படுவீர்களோ அதுபோல பூரம் இப்பொழுது ஆண்டாளின் அம்சமாக, அவதாரத்தின் அம்சமாக, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளா என்பது போல, இறைவனான சீனிவாசனை திருக்கரம் பற்றியது போல இந்த ஆண்டு உங்களுக்கு மங்கள காரகம், மங்கள நிகழ்வுகள், சொத்து சுகங்கள் அத்தனையும் சீரும் சிறப்புமாக கிடைக்கும். ஆம், யோகத்தில் சிறந்த யோகமாக இந்த ஆண்டு இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஏன் உங்கள் சார்ந்தவர்களையும் வியப்பில் ஆழ்த்தும் நட்சத்திரம் பூரம். ஆம், பூரம் தன்னுடைய பராக்கிரமத்தால் வாகனம் சிங்கத்திற்கே, சிங்கம் சின்ன வயசுல படிச்சிருப்போம், சிங்க வலையில மாட்டிக்கும், அந்த வலைய அறுத்து சிங்கத்துக்கு விடுதலை கொடுத்தது போல அந்த பராக்கிரம் மூஷிக வாகனனாக அதனுடைய பராக்கிரமம் போல இந்த பூர நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும், யார் பிறந்திருந்தாலும், அல்லது பிறந்தாலும், அல்லது என்ன கிரகம் இருந்தாலும், அல்லது தசாவாக நடந்தாலும் இந்த ஆண்டு பொற்கால ஆண்டு, பொன்னான ஆண்டு, பொன்மன செம்மலான ஆண்டு அல்லது பொன் அம்பலத்தான் ஆண்டு, ஆழ்வார்கள் ஆண்டு. அதுபோல நீங்கள் ஆளுவீர்கள். பூரம் வயதுக்கு ஏற்றாற்போல் உங்கள் வாழ்க்கை துணையும் வாழ்க்கை தரமும் அற்புதமாக இருக்கும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சீரும் சிறப்புமாக, கோட்டையும் கொத்தலுமாக சிறப்பாக இருக்கும். ஆதலால் ஒவ்வொரு நாளையும் கால தாமதத்தையும் ஏற்படுத்தி கொடா கொள்ளாதீர்கள். ஏனென்றால் காலத்தை விரயம் செய்யா செய்யாதீர்கள். ஜோதிடம் என்பது இரண்டே வகை. ஒன்று நல்ல காலம் எது, மற்றொன்று கெட்ட காலம் எது. நல்லதில் நல்லதை செய்து விடுங்கள், உழைப்பை பலப்படுத்துங்கள். கெட்ட காலத்தில் உழைப்பை சரியாக கவனத்தில் கொண்டு பணியாற்றுங்கள். ஆக இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு பூரத்திற்கு மட்டுமே. பூரம் பொன்னால் வேயப்பட்ட கூரையாக இருக்கும், அதது தங்க கவசம் இருக்கும். ஆக ஆயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய அல்லது ஆயிரம் ஆண்டுகள் பேசக்கூடிய, காலம் காலமாக பேசக்கூடிய சாதனையை இப்பொழுது புரிவீர்கள். அது நிரந்தரமான இறைவனின் திருவடியோடு திருநாமத்தோடு இந்த ஆண்டு உங்களுக்கு சீரும் சிறப்புமாக வாழ்த்தி அருள்கிறேன். நன்றி, நமஸ்காரம். எல்லோருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் என்பதை பொது பலனாக அல்லாமல் தனி பலனாக ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாயிலாக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வளர வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி படிக்க வேண்டும், எப்படி பக்குவமாக இருக்க வேண்டும், எப்படி பண்பாக நடக்க வேண்டும் என்பதை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் வாயிலாக அவருடைய தன்மையும் உண்மையும் நேர்மையும் பக்தியும் இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியாக வாயிலாக அவர்களுக்கும் அவர்கள் வாயிலாக உங்களுக்கும் கேதுவின் காதலனாக காயத்ரி சங்கர் கொடுத்த விளக்கங்கள் வாய்ப்புகளுக்கும் உங்களுடைய பரிணாம வளர்ச்சிகளுக்கும் எடுத்துக்கொள்ளுங்கள். பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், மேலும் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களும் நன்றாக இருக்க, இந்த நேயர்களும் நன்றாக இருக்க இவர்களுக்கு ஒரு நன்றியும் அடியேனுக்கு ஒரு நன்றியும், எனக்கு இந்த வித்தைகளை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டிய இருக்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவருக்கும் ராமானுஜருக்கும் அடியேனின் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்க வளமுடன் என்று நிறைவாக அனைவரும் வாழ வளர விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம். ஜோதிட ஆலோசனைக்கு தேவை எனில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.